ஆ எவிடம்மா? ஆ இந்த போட் போட்டிருக்கிறீங்க. Right right. ஆ காணி விற்பனை கொண்டு ஜெயம் ஜெயத்தின் போட்டு கிடக்கு. ரைட். ஆ இதுக்கு அவளுக்கு என்ன எல்லாம் வெட்ட காணி தானே, சோழர் அடிக்கத்தான் அடிச்சு விட்டா வாங்கி ஒரு ரான்சோனை தனி இதுக்கு என்ன தனி இதுவும் பிறகு ரான்சோனை போடலாம். இதுக்கு போட்டு ஒரு ஆயிரம் கிலோ வேட்ஸ் அடிச்சு விட்டா ம் ஒரு பகுதி உண்டு, வெளிநாட்டு பகுதியை நான் கேட்டார் இன்வெஸ்ட் பண்ணேன். ஓகே, நான் காணியை பார்க்குறேன் பாரு.
இந்த கிடக்கு காணி, இந்த போட் போட்டு கிடக்கு. நான் நிலையா இடம் இல்லை கிடக்குற காசு ஒருக்கா போட்டு விட்டா சோழி இல்லை. சும்மா அதெல்லாம் கூட காலை நட்டி கொண்டு இருக்கலாம். ஒரு ஆயிரம் கிலோவாட் அடிச்சா காணும். சோழரும் ஒலிம்பி ஓடும் அந்த மரஞ்செடி கொடியொன்னும் வெட்ட தேவையில்லை. இஞ்சாலயம் போட்டு போட்டு கிடக்கு, இஞ்சாலயம் போட்டு போட்டு கிடக்கு. இல்லை பக்கத்துல தனங்களப்புல இப்படி ஒரு காணிகள் போட்டு கிடக்கு. மரஞ்செடி கொடி கொட்டை வெட்டி கொட்ட தேவையில்லாடி சரி. எனக்கு ஒரு ஒன்றும் தேவையில்லை. ஆக்கள் நிக்கிறாங்க, விட்டு விளக்கில பட்டுட்டு வந்துருக்கேன். போய் பார்ப்போம். ஒரு பத்து பரப்புன்னு நான் குறைஞ்ச எடுத்தாலும் காணும் எனக்கு.
என்னப்பா நல்ல சூப்பர் காணி தான். ஆனால் உண்மையாக சோழருக்கு இன்வெஸ்ட் பண்ண சூப்பர் காணி. ஏன் சொல்லுங்க பாப்போம். அப்படி வெட்டி அளவுக்கு ஒரு மறந்து அடிக்கடி ஒன்றும் இல்லை. செட்டை போட்டு சோழர் அடிச்சா அலுவல் முடிஞ்சு. திறங்காணியப்பா. அட இங்காலையும் சூப்பர் வெட்டியாப்பா. பந்தடி வெட்டமே கிடக்கு என்ன முத்த வழி மாதிரி அந்த மாதிரி தான் கிடக்கு கிடத்த பார்த்தா. ஓ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ எடுத்து போட்டு விட்றேன் பாருங்க. காணின்ற வீடியோக்களை வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்டு விட்றேன்ப்பா. அசல் காற்று அடிக்குதுப்பா. பின்னேற கைக்கு நல்ல வெயில் அடிக்குது. இந்த நேரமே அடிக்குதுண்டா. அடிச்சு விட்டா சூப்பராக தான் இருக்கும் இதுக்கு. ம் நான் பைங்க இருக்கும் வாட்ஸ்அப் அடிச்சு விட்றேன் வீடியோ இருக்கு. ம் காணி விலைக்கு பரவாயில்லை தான். பாப்பா அடிச்சு அமர்த்தி கொடுத்துருவோம். எங்களுக்கு என்ன மாற பரவாயில்ல. அங்கால சைட் பண்ணுங்க,
ஐயா எடுங்க, நட நட நினைக்கிறேன்.
அங்கால விடுங்க. காணியில பார்த்து நிற்கிறேன்.
அப்ப நான் மட்டும் என்ன என்ன உங்களுக்கு சூக்க வந்து நிக்கிறேன். விடாங்க பார்க்கவேன்.
அங்கால விடப்பா இங்க மேனேஜரு.
தள்ள தள்ள விடம். நல்ல காரியத்துக்கு முன்னுக்கு வர இது எங்க ரெண்டு வருதுல இல்ல.
எந்த மாதிரி தான் காரம் வச்சுருக்கேன்.
இங்க கீரைப்பட போகுது.
அதனால எங்களுக்கு நீடாக
சிஸ் வாகனங்களை பத்து அஞ்சு இதுக்கு கொண்டு வரும்.
நடு ரோட்ல விட்டுட்டு நல்ல வேலை பதினெட்டு அடி பாதை வழியா இந்த இந்த விசாலமான பாதை வழியா விளத்தக்கூடிய மாதிரி கிடக்கு. நானும் விட்டு
அங்க பின்னுக்கு விட இதுக்கு என்ன முன்னுக்கு அங்கே எங்க கொண்டு ஓடு.
நின்றாலும் பாரு. நானும் இந்த நீர் நீர் மட்டும் காணி வாங்க வந்துக்கிட்டு நான் என்ன சூக்க வந்து நிக்கிறேன் உங்களை குரங்குவா.
போட்டிக்கு போட்டியை தான் வந்து நிற்கிறாங்க.
அந்த இங்க நடு ரோட்ல நிக்குது இந்த காணியை இந்த பொண்ணு வந்து நிக்கிறாங்க. வண்டி கிண்டிட்டாங்களான்னு தெரியும். நாங்கள் பண்ற வழியை பாப்.
அது காணி எல்லாம் போயிட்டு போடாக்கு, எல்லாம் போயிட்டு போடாக்கு.
என்ன இங்க எங்களுக்கு தெரியுமே.
இது யாரா புக் பண்ணிட்டாங்க,
எங்க நான் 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 எல்லாம் காய்ச்சி தான் மாறணும். ஜெயமண்ணே காய்ச்சி நான் அந்த அந்த எத்தனை காணி வண்டி நீர் எனக்கு எங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் புக் பண்ணியாச்சு.
நீர் என்ன
வந்து ஐயோ நான் அதுக்கு முதல்ல இந்த காணி எல்லாம் ஆள்
நீர் யாரப்பா? நீர் வந்து எனக்கு கிட்டது
இல்ல நான் நீங்க மினக்கடாம போங்கன்னு சொல்றேன். ஏன் சொல்லுங்க,
ஏ நீர் செக்யூரிட்டி கார்டு இங்க காணி
நான் உங்களுக்கு சொன்ன நல்ல
அந்த இருக்கிறீங்க. இங்க லோஞ்சையும் போட்டோம் நீங்க வந்து நிக்கிறீங்க. நான் உள்ள போயிட்டு வந்தேன்.
ஹலோ ஹலோ அது இங்க வேற நான் காணி ஃபுல்லா பார்த்துருந்தேன், வேற ஆள் வந்து நீங்க சும்மா மினக்கட வேண்டாம்னு சொன்னேன்.
இல்ல இல்ல நான் நான் காய்க்கிறேன் நான் காய்க்க போறேன். இல்ல நீர் அப்படி சொல்ல நான் வேண்ட போறேன்.
ஓ
நான் நான் வேண்ட போறேன். இந்த இந்த விலைக்கு இதுல உமாது காப்பற்றோட ஏதாட்டி டூக்கு பக்கத்துல இப்படி ஒரு காணி இருக்கு.
இங்க அதுதான் சொல்றேன்.
நீர் வேண்ட நீர் வேண்டாம். இல்ல இதுக்கு வந்து நீர் என்ன என்ன குழப்பம்?
இல்ல ஐயோ என்னண்டா வெளிநாட்டுல இருந்தா அட்வான்ஸ் அனுப்பிட்டாங்க.
நீர் அட்வான்ஸ் அனுப்பினா நீங்கள் அதை பற்றி பிரச்சனை இல்லை.
நீங்க மினக்கடாங்க, இதுக்கு மினக்கறதுல வேலை இல்லை.
அட்போட்டுக்கிறாக்கு அது நாங்கள் வேண்டுவோம், நாங்கள் வேண்டுவோம், நாங்கள் வேண்டுவோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எவ்வளோ இருக்கிறது நீங்க? எவ்வளோ இருக்கிற நீங்கள்? நீங்க
நான் நான் கொக்குவில் இருக்கிற கொக்குவில் என்றாலும் எனக்கு
கொக்கில நீங்க இங்க நாங்கள் இந்த ஊராக்கள் சரி. நான் சாவச்சேரி,
நீங்கள் ஊராக தம்பி எவ்வளவு இருந்தாலும் என்னட்ட காசு இருக்கு.
நான் சாவச்சேரி ஏனென்றால் வேறு ஆக்களுக்கு நான் காணி கொடுக்க விட மாட்டேன், வேறு இடத்தாக்கள் கொடுக்க.
நான் வந்து நான் வந்து மெயினா இதுக்குள்ள யார் நீர் என்ன என்ன கதைக்காணி பண்ண பாக்குற?
அதேன்னு உங்களுக்கு ஐயோ நான் முதலே அவர்கிட்ட நான் கதைக்கிறேன், ஜெயத்தரை காண இல்லை சரி.
இல்ல அது அவர் நிக்கிறார் அந்த அந்த
நாங்கள் சோழர் அடிக்கிறது அதான் நான் தான் சொன்னேன். துப்புராகிய முழு ஒரு வடலி கடலி ஒன்றும் இல்லாமல் அடிச்சு விட சொல்லி சோழர் அடிக்கிறதுக்கு சரி.
ஆ நீங்க நான் அந்த பிளானே நான் போட்டுட்டேன்.
சரி இங்க தனி இதே நான் எலக்ட்ரிசிட்டி காய்ச்சி தாங்கெல்லாம் தனி கேபிள் இழுத்தாது சோழர் அடிக்கிறது.
நீங்கள் எல்லாம் இந்த அங்கால அங்கால வேலை நடக்குது வருமா? யார்கிட்ட நினைக்கிறீங்க? இந்த என்ன மரமோண்டு இந்த சோழர் ஆல்ரெடி அடிக்க வலிக்கிட்டோம் நாங்க தெரியும்.
நான் உங்களுக்கு நன்மைக்கு தான் சொல்றேன்.
நீர் எங்களுக்கு சொல்ல வர நான் தம்பி நான் பின் இந்த இந்த காணியை பற்றி தெரியாம நான் வரையில பின்னேற நேரமே என்ன வெயில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியும் தான்.
இதுக்கு வந்து மினக்கட வேண்டாம், இதுக்கு மினக்கட வேண்டாம். சரி
அதெல்லாம் நான் பின்னேற கையா வந்தேன். ரெண்டு நேரம் போட்டேன். நான் நீர் எத்தனை கிலோ அடிப்பேன்? நான் ஆயிரம் அடிப்பேன்.
ஹலோ ஹலோ ஓ அந்த சிபி இன்ஜினியர் அடிச்சவரே சைட் வந்து பார்க்க சொல்லுங்க நாளைக்கு.
ஒரு ம் எல்லாரும் அடிப்பினேன், எல்லாரும் அடிப்பினேன்.
ஓ
இங்கே இதோட தேவையில்லாம நீ காய்ச்சப்ப ஆக்களை கூப்பிட மாட்டேன் தெரியும்.
என்ன சொல்லுங்க நான் மினக்கடா எங்க உண்டு உங்களை சொல்லத்தான்.
நீ நீ வேற எதிர்பார்க்கறீங்க போலோட யாருக்கு மண்ணு கொடுக்க ட்ரை பண்ற? நீ நீர் நீர் கூப்பிட மூளை ஏன் கவனிச்சு விட நீ ஆக்களை கூப்பிட
ஐயோ எங்களை அண்ணன் எங்களை சொந்தக்காரருக்கு தான் அட்வான்ஸ் நாங்கள் முதல்ல காய்ச்சாச்சு.
என்னதுக்கு
இதுக்கு நீங்கள் மினக்கடா எங்கப்பா?
அது எல்லாம் நீங்கள் ஒன்றும் மினக்கிற தேவையில்லை.
சரியா இல்லை ஏட்டிக்கு போட்டியான்னு அப்படியான்னு இல்லை,
நீர் ஏன் இப்ப நீ நீ உங்களை வேலையை பாரு. நானும் என்ன
எங்களுடைய ஆக்கள் காணி பார்க்க வரையணும்
அது நீர் வேற லைனு வேற புரோக்கரு
இல்லை.
அப்படி என்ன இல்லைங்க. நான் எதுனா எங்களுடைய ஆட்கள் பார்க்க வரீங்கப்பா.
வாராக்கள் பார்க்க வரட்டும், நான் பார்த்து கொண்டா நிக்கிறேன் தம்பி. சரியோ?
இல்லை காணி கொடுத்த போயிட்டு காணி
நூத்தி பன்னெண்டு பரப்பு கிடக்கு,
இல்லை எல்லாம் புக் பண்ணி போட்டாங்க.
புக்கிங் நடக்கும். நான் இப்போ நான் எனக்கு தெரியும் தானே, எப்படி போட்டா யாரும் விட வேண்டாம் வேண்டாம்.
நீங்களே தாண்டி இங்கே
உங்களை மாதிரி ஆகல வந்து முதல்ல முழு பத்து போடுவீங்க.
அந்த அந்த காத்தாடி இருக்குல்ல, அதை கிட்ட காணி இருக்கு, அதை விசாரிச்சு
ஆ ஜி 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 எங்களுக்கு அது ஒன்றும் வேணாம். எங்களுக்கு மூணா காணி வேண்டாம் தம்பி, நாங்க டாக்குமெண்ட்ஸ் முக்கியம். அதை வந்து வேண்டாயிட்ட நம்பி வந்து நாங்க வேண்டுவோம். சரியா?
இந்த
அதை விட்டுட்டு நீர் எனக்கு ஆக்கல பழக்கம், எனக்கு ஏதாரும் எனக்கு பழக்கம் நீர. சரியா?
பூவானந்த போகணும் வேட்டிக்கு பொடியா வந்து நிற்கிறேன்.
அதை விட்டு
ஆளை கே வெட்டி விடணும்,
இங்க நான் நான் இதுக்குள்ள நான் ஆயிரம் கிலோ வாட்டுக்கிட்டு நான் சோழர் அடிக்க போறேன். சரியோ?
கே வெட்டி விடணும் வந்து நீங்கள்
சோழர் அடிச்சு போற காலை நெட்டி கொண்டு இருப்பேன் நான் இதுக்குள்ள. எனக்கு தெரியும், நீங்க உங்க நீங்கள் அவ்வளவு யோசிக்கிறேன், நான் அவ்வளவு யோசிப்பேன். சொல்லும் பாப்போம்.
என்ன
இல்ல நீர் என்னத்தை அளந்து காட்டினா என்னத்தை காட்டினாலும் என்னட்ட காணின்ற முழு முழு வரலாறு என்கிட்ட இருக்கு. சரியே? காணின்ற முழு வரலாறு இங்க வேற நான் உனக்கு நான் எல்லாம் தெரியாம நான் வேற இல்லை. சரி, ஆம்பா வீட்டை வாங்கினா வாங்கின மாதிரி தான், அப்படித்தான் இருக்கும். இங்க நான் ஏன்
அறுபத்தேழுலேருந்து தோம்பு இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் இந்த இந்த நடப்பான் இந்த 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 நிமிஷம் வரையும் இருக்குடாப்பா தோம்பு.
அஞ்சரை லட்சமே. அட கூதல் அவன் ஏழு லட்சம் வந்து விட்டானப்பா அவனும்.
வேற அஞ்சு நீ அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆள், நீங்க சொல்லீங்களோ தெரியாது. இப்ப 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 நிலைமைக்கு நீ சொல்ற விலையும் சரிதான்.
எத்தனை பழக்கம்?
ஐயோ, நான் அந்த ஆள்கிட்ட வேண்டதுக்காக தானே இப்ப நான் விழுந்தடிஞ்சு ஓடி வந்தேன். அந்த ஆள் டாக்டர் ஓடியா தானே.
ஐயோ நான் நான் சாவச்சேரி இல்லை, நான் மானிப்பேன்.
அப்ப
இந்த எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கேன்.
அட நீர் அப்ப அப்ப நீர் மற்றவன் யாரும் காட்டுற நீரும் குறைஞ்சாலும் இல்லையே.
ஓ ராதா அண்ட் சன்ஸ். நான் ஃபேஸ்புக்கை பார்த்தவன் டக்குன்னு வந்தது.
ஆஹ் நீங்கள் என்ன என்ன டாக்டர்?
என்ன நீங்களே நீங்களே விட சரியா?
நான் கூக்குவேன், நான் கூக்குவேன் தம்பி. இங்க நான் உண்மையை சொல்றேன்.
ஓ
என்னட்ட நீர் உமக்கு தெரிஞ்சாலும் எனக்கு உதவி செய்ய போறீண்டா நீரும் வேண்டும், நான் உம்மோட இதை நான் தடுக்க மாட்டேன்.
ஓ
தெரியும், எனக்கு தரக்கூடிய அளவு வேண்டுவேன். தெரியும், எனக்கு எவ்வளவு தர பரப்பு இது ஏன் பிரிக்காம வச்சுக்கிறேன்னு சொல்லுமா கேட்கிறேன்.
சரி. ஓ
நான் புரிய எவ்வளோதையும் பண்றேன். இதுல பேர் ஐம்பது வரப்பு இருந்துச்சுன்னா ஐம்பது வரப்பையும் பண்றேன்.
ரைட்டு.
ஏன் சொல்லும் பாப்போம்.
இல்லை மொத்தமாக எத்தனை விலை பேர் கண்டது?
மொத்தமா நூத்தி பன்னெண்டு பிறப்பப்பா, நூத்தி பன்னெண்டு பிறப்பு.
அஞ்சு லட்சம் ஒன்றா அப்போ பத்து பிறப்பு.
இன்றைக்கு இங்க இன்றைக்கு இந்த ஏ தேர்ட்டி டூ இதுல இருந்து ஐம்பது மீட்டர், ஐம்பது மீட்டர்ல
அது பக்கத்து பஸ் எல்லாம் போய் வரலாம். இதில் இருந்தால் சாவஜியில் போய் இறங்கலாம்.
இது.
மன்னர் பஸ்ஸில்
ஓ ஐயோ, அதுல அதுகளும் வசதி கூட.
அரை மணி தேவை ஒரு பஸ் போகுது. நான் இந்த ரோட்டை பார்த்துட்டு தான் வந்தேன்.
முழு முழுக்க ஓ முழுக்க முழுக்க நானும் வேற வேற பார்த்தேன்னா நானும் சும்மா இல்லை, நான் பண்ண புல்லா பார்த்தோன்னா மறந்தனாடாப்பா.
பஸ் வந்தால் இங்கே இது இல்லை. எந்த ஐடியா என்னென்னா சோலார் அடிக்க போகிறேன், கீழே அப்படியே கோழி ஃபார்ம்.
ஆ
சரி தானே கோழி ஃபார்ம் அடித்து போட்டு
அது செய்யலாம். கீழே தானே நீ இதுக்க திரும்பி திரும்பி இதே ஏன் பாக்குறீர் நீர்? நான் இதுக்க பார்க்க நீர் வேற எங்க அது இதுக்குள்ளே கிடக்கு மற்ற மற்ற துண்டுல பாரு.
அங்கே காணி இல்லாத பார்க்குறானே இப்போ திறம் காணி.
நான் இங்க இங்க
மழைக்கு தண்ணி நிற்காத. என்ன அந்த வீடுகள் இருக்கு, அந்த குடியிருப்பு இருக்கு, அதில் கோயில் இருக்கு,
ஒரு சொட்டு தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி நிக்காப்பா. இதுக்குள்ள தண்ணி எங்க நிக்க? எனக்கு எல்லாம் எனக்கு நீர் அந்த உலகம் போனா எனக்கு எல்லாம் பார்த்தா உங்களை கோயில் இருக்குது.
கோயில் இருக்குது, வீடு இருக்கப்பா. திறம் காணி குழாயும் அடிச்சு விட்ருக்காங்களா என்ன?
முல்லை இங்க இந்த இந்த துண்டு வேலை உலக நேரம் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
எது நல்ல தண்ணின்னு தெரியும் தான். தரங்களப்ப தண்ணி நல்ல தண்ணி தானே.
ஆஹ் இங்க இதை பார்த்த நீரு எத்தனை ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து தோம்பு கிடாக்கு. ரெண்டா இந்த வருஷம் வரை ரெண்டா எங்களை முப்பது வருஷம் இருந்தா எனக்கு லோன் எடுக்க வேண்டிய தேவை இல்லை.
அறுபது
லோன் எடுக்கலாம் வந்தாலும் பேப்பரா கூட பேங்க்ல தூக்கி அறிவேன் டாக்குமெண்ட் தூக்கி இந்த பேர் குடிய கொண்டு வா, இல்ல காசு என்ன கேட்கிறேன்,
இந்த இது என்ன வாட்ஸ்அப் பண்ணி விடு.
அது நான் பண்ணி விடுறேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களை பண்ணி விட அப்புறம் நீ வேற யாரும் காட்டி கொடுக்குறீங்களா? சரியா?
நானே ரகசியமாக தான் வந்தது. எனக்கு என்னமோ ஒரு கடைக்காரன் சொல்லி தான் வந்தது.
தரப்பு அஞ்சரை லட்சம் இங்க தரப்பு அஞ்சரை லட்சத்துக்கு இன்றைக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் வண்டி இல்லை. நீங்க அஞ்சரைக்கு
நல்ல கேள்விதான்.
சூட்டி பாப்பால திரியலாமா? அஞ்சரைக்கு சூட்டி பாப்பா அஞ்சரை அந்த முறுக்க முறுக்க ஓடும்.
அஞ்சரைக்கு புதுசாக வாங்கிருமே.
ஆஹ் அவன் பழசுகளை தான் திருச்சி பொம்மலை மாதிரி ஆக்கெல்லாம் விற்கிறான். அது இல்ல
பார்க்குறோம் ஒரு செட்டு அடிச்சு
முழுக்க இங்க சும்மா இது சனத்துக்கு கன விஷயம் தெரியாது. சரியா? முதலாவது பிரச்சனை, நாங்கள் சோலார் போட போறோம்டா ஒரு காணிக்கு கரண்ட் இருக்கணும்.
கரண்ட் இங்கே போகுதப்பா.
முதலாவது கரண்ட் வசதி வேணும். இப்ப நாங்கள் கேளுங்க கதையை.
பிரேச ரோடு தானே, இது பிரேச ரோடு தானே. நாங்கள் முன்னுக்கு தார போடுவாங்க, தலைவணி போடுவாங்க.
இது பிரதேச ரோடு இருபத்தாறு அடி ரோட்டப்பா, இருபத்தாறு அடி ரோடு.
பாதையை பார்க்க தெரியும் ரெண்டு டிப்பர் விளத்து ஒரே அடியே.
ஆஹ் முதலாவது இங்க கரண்ட் கரண்ட் எடுத்துட்டா கரண்ட் முதல்ல கரண்ட் இருந்தா தானே சோலார் ஓட்டலாம்.
கரண்ட் இருக்கு, லைட்டும் போட்டிருக்கான்.
இந்த கரண்ட் இருக்கு, த்ரீ பேஸ் ஆக்கி போட்டு இன்றைக்கு ரெண்டு பரப்பு இருந்துச்சுன்னா நூறு கிலோ வாட் அடிக்கலாம் ரெண்டு பரப்புல.
அவன் என்ன என்ன பவனவன் அந்த சனம் இருக்கிற அந்த குடியிருப்புகளுக்கு லைட் போட மாட்டாங்க, இங்கே லைட்டும் போட்டு விட்டுருக்காங்க.
அதான் அது எல்லாம் அதான் அது ரேஜா எங்க செஞ்சது இந்த லைட்டு போடுறது, அது அந்த ஜெயம் செஞ்சது இந்த லைட்டு கிட்ட எல்லாம் போட்டு சும்மா அந்த மாதிரி இப்ப செஞ்சு விட்டுக்கிறாங்க.
பிரேசாவும் அந்த வேலை செய்திருக்கு என்ன. அப்ப அப்ப சரியா
எங்க பிரேஜா செஞ்சது என்னது
வாரம் அங்காளி காணி இருக்கா பார்ப்போம். பின்னுக்கு பின்னுக்கு அந்த குட்டி காணியை பார்த்துட்டு வாரேன். தண்ணி கிணத்த பார்ப்போம் அப்படிங்க.
கிணறுங்கிறாங்க என்ன என்ன புரியுது
தண்ணி மேலா நிற்குதாப்பா.
என்ன அள்ளி என்ன புரியுது? தண்ணி என்ன கார் கிடக்கு, நல்ல தண்ணி கிடக்கு, மிளகா போட்டுருக்காங்க.
தண்ணி உவர உவரன்றக்கா பார்ப்போம்.
இங்கே என்ன இதெல்லாம் சொல்றீங்க? தண்ணி தெரியாமே நான் தனங்கிளப்புக்கு வந்தேன்.
அசல் தண்ணியப்பா.
நீ தண்ணி உதவி வா கேட்டேன், தண்ணி வெளியாமே நான் தனங்கிளப்பு வந்தேன்.
சவரம் இல்லை உவரம் இல்லையா என்ன
இங்கே சும்மா நான் தண்ணியே குடிச்சு பார்க்கறது இல்லை, நாக்களை விட தெரியும் தண்ணி தன்மை நல்ல தண்ணி என்ன தண்ணி ஒரு உவர் இருக்கா?
எங்களுக்கும் தெரியும். காருக்கு மேலே போட்டதுக்கு எடுத்துட்டு
ஐயோ தம்பி, இந்த ஆறு மூலம் முதல் கேட்டேன் நான் என்னத்தை போனேன் அதுல நான் காருக்கா கிடந்து என்னத்தையும் கார்க்க கிடாக்கு தண்ணியும் துறான் தண்ணியப்பா. இதை நீங்க கண்ட ஆக்களுக்கெல்லாம் நீர் பண்ணி விடுற நீரும் பண்றோம் நானும் பண்றேன்.
அளவான காணியப்பா.
ரவுண்டா போட்டு கிடாக்கு பாதையெல்லாம் பிரதேச பாதை எல்லாம் பதிவு கிதிவெல்லாம் அந்த மாதிரி தான்.
எங்களை பார்க்கவே தெரியுது எனக்கு. பாதை இந்த ஆழத்தை பார்த்தா பெரிய பாதை தான் இருக்குமாண்டு.
அது சரி, எங்களுக்கு இல்ல கோயிலுக்குள்ள வந்த பாதை எங்களுக்கு தெரியும் தானே. இப்ப நேரா போனா பின்ன கடல் ஆகுமா பீச் கச்சா. ஆ பின்ன கடல், அப்படி நேரா போனா கடல்.
சும்மா அடிச்சு வாங்கி ஒரு சின்ன ரெசார்ட் மாதிரியும் அடிச்சு விடலாம்.
நான் என்ன சொல்லும் பார்ப்போம், ஒரே அடியா அப்படியே வேண்டி ஒரு சோழர் அடிச்சிட்டு சோழர் அடிக்க ரூப் தான் அடிப்பேன் தானே மேல, அப்படியே கட்டடத்தையும் கட்டி போட்டு மேலால அடிச்சு விட்டேன்டா அப்ப ரெசார்ட்டாவும் பயன்படுத்தலாம். அப்படியே ஒரு சிக்கல்
ஒரு பிறப்புக்கு எத்தனை இது அடிக்கிறான் சோலார்?
ரெண்டு பரப்புக்கு நூறு கிலோ வாட் அடிக்கலாம்டா.
நூறு கிலோ வேட்டும் கொஞ்சம் தருவாங்களோ?
ஓ நூறு கிலோ வாட் ரெண்டா அப்ப சிம்பிளா கணக்க போடுறோம். காணின்ற பொறுமதி அஞ்சரை அஞ்சரை லட்சம். நான் ரெண்டு பேரும் போன்றேன் சரி கேட்டு ரெண்டு பேரும் உதாரணத்துக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் பண்றது ஒரு ரெண்டு பரப்புல நூறு கிலோ வாட் அடிக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஒரு கிலோ வாட்ல நூற்றி இருபது யூனிட் வருது.
இருபது யூனிட்.
யூனிட்டை விடுங்க, காசு எவ்வளோ வரும்?
சரி, அதான் சொல்ல போறேன். கணக்கு பார்க்காம என்ன, நூற்றி இருபது யூனிட் வருது.
ஆ
அந்த நூற்றி இருபது யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு முப்பத்தேழு ரூபா கொடுக்குறாங்க.
ஆ ஆ
குறைஞ்சா மாறி மாறி சில நேரம் அரசாங்கம் குறைச்சிச்சுன்னா கொஞ்சம் குறையலாம்.
சரி, முப்பதாயிரம் ரூபாய் கணக்கு.
ஆ சரி கொடுக்குறாங்க. இருபது வருஷத்துக்கு அசைவு இல்லை.
ஆ
சரி, இருபது வருஷத்துக்கு அசைவு இல்லை. அப்ப நூற்றி இருபதுக்கும் முப்பது நூறு கிலோவாட் நான் அடிச்சிட்டேன். நூற்றி இருபதுக்கும் எத்தனை வருது கணக்கில் கொஞ்சம் மட்டும்
முப்பத்தி ஏழு தர பன்னெண்டாயிரம்.
நூறு நூறு கிலோவாட் அடிச்சா ரெண்டு பேரப்புல நூறு கிலோவாட் அடிச்சா பன்னிராயிரம் யூனிட் ஒரு மாசத்துக்கு வருது.
ஆ
ஓ பன்னிராயிரம் யூனிட் நூற்றி இருபது தர பத்து என்ன நூறு இப்ப பன்னிராயிரம் இல்லை,
பன்னிராயிரம் பன்னிராயிரம் ஒரு
பன்னிராயிரம் யூனிட். பன்னிராயிரம் யூனிட் முப்பது ரூபாயில போட்டு பெருக்கி பேர மாசம் எவ்வளவு காசு வருதுன்னு காணி காசு சும்மா வந்துட்டு போகும். ஒரு மாதத்துல நீ காணி காசு எடுத்துட்டு இருப்ப.
அதான் நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வருது.
ஆ ஆனா என்ன லோன் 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 எடுத்து போட்டு எடுக்கலாம். சோழர் அப்ப காணியை பண்ணி போட்டு லோன் எடுத்து போட்டு மேல சோழருக்கு லோன் எடுத்து விடுறோம்.
இப்போ என்ன காணியை வச்சு லோன் எடுக்கலாம்.
சின்ன இந்த ஒரு மாச காசு, ஒரு மாசம் மாற காசு, ஒரு பிறப்பு காணி இந்த காசு முடிஞ்சு அலுவல் பிரச்சனை முடிஞ்சு.
ஒரு வேற காசு, ஒரு வேற காசப்பா இது வாங்கத்தான் வேணும்.
அதான் இப்ப கன சனத்துக்கு தெரியல. ஆனா இப்ப இதுதான் இப்ப எங்க இங்க யாழ்ப்பாணம் சரி உலகம் முழுக்க இதுதானே.
அதான் அதான்
எங்கட வீட்டை ஒருத்தர் வந்தார், வீட்டை சோழர் வீட்டை போறாரு. நான் முடியலன்னு சொல்லுவான், மரம் சரி வட்டி வட்டி கொட்டணும். இங்க அந்த பிரச்சனை இல்லை, அந்த செலவும் இல்லை, துப்புரவாக்குற கூலி இல்லை.
வெட்டியா தான் கிடக்கு, வெட்டியா தான் கிடக்கு, அடிச்சு விடலாம்.
ஆ இப்ப கிடங்கடிக்கவும் சும்மாப்பா போட்டு அடிச்சா கொண்டுட்டு போட்டு சோனா போட்டு நிமித்தியாச்சுன்னு தானே மரமா அடிச்சுக்காண்ட.
அதான் சோழரை அடைச்சிட்டு கீழே அப்படியே கோழி வளர்க்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
என்ன கல்வெட்டை புறையில வாங்கி வளர்த்தேன்.
ஆ கோழி வளர்க்கலாம் இல்லாட்டி சரி எனக்கு வந்து நிக்க நேரம் இல்லைன்னு வைக்க.
ஆ
ஆ டக்குன்னு யாரும் ஒருத்தர் மாட்டு பட்டி கிட்டி கொடுத்தா எங்களுக்கு தேவை சொல்ற பக்கம் பார் காணியை பார் அவ்வளோதான். நீ மாட்டை விட்டு வளர்த்தாலும் காணியை பக்கம் பாருன்னு கொடுத்துட்டு இருப்பேன்.
பாட்டி கொடுக்கல
மூளை இருக்குல்லோ, மூளையே பாவிக்கும்.
நல்ல காணி இல்லை, நாங்கள் அதை பாவிப்போம்
உங்களை இருந்தா தானே வாய்ப்பு, இல்லாட்டி என்ன
பார்ப்போம். அது என்ன ஒரு வாங்கிக்க ஒரு அஞ்சாறு வரப்போ.
நான் எந்த பிளான் உண்மையாவே சொல்லிட்டேன். அப்புறம் எந்த நீர் வந்து ஒன்றும் வந்து ஒன்றும் செய்யக்கூடாது சரியா? எனக்கு பார்க்க வேண்டிய அளவில் எனக்கு தெரியும். இந்த துண்டும் கிராக்கு பிரிக்காம, அந்த துண்டும் கிராக்கு, முன்னானும் கிராக்கு.
ஓ பந்தடி வெட்ட மேய கிடக்கு.
ஆஹ் அதே தேவை தேவையை பொறுத்து பிரிச்சு தரேன். இத்தனை வரப்பு கேட்குறேன், ஐம்பது ரூபாய் கேட்குறேன், ஆடி தூக்கி அடிச்சு தூக்கி போட்டு தருவாங்க. அதில் பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. பாதையை போட்டு பிரிச்சாலும் எங்களை எல்லாம் பதிவோட வச்சுக்கிறாங்க. அப்புறம் எனக்கு பேப்படுவாங்க.
ஏன் பிரிப்பான்? இதை அப்படியே வாங்கி இப்படி ஒரு எல்லையை போட்டால் சரிதானே?
ஆ அவருக்கு அடிச்சு போட்டு அப்படி சொல்ல அடிச்சு விடுறாங்க.
பார்ப்போம். ஒரு
நான் நான் அந்த எண்ணத்துல வந்தேன். நான் நான் இப்ப போய் இதுக்குரிய அலுவல் பார்க்க போறேன். சரி, இதுக்குள்ள நீங்க அப்புறம் வந்துட்டு இருக்க உமக்கு தேவைன்னா நீ உமக்கு பண்ணிடணும், என்ன குழப்பி விட்டுறேன்
இந்த சோழர் புட்டுறது குறைஞ்ச விலையில தெரிஞ்சால் இருக்கும்.
ஏன்?
இருக்கு வாங்கினா அந்த
அதெல்லாம் பிரச்சனை. அதெல்லாம் நீங்கள் அதை பற்றி யோசிக்க எத்தனை கம்பெனிக்காரர் இருக்கேன் எல்லாம் பழக்கமே. நான் நான் சும்மா வர மாட்டேன் ஒரு விஷயத்துக்கு, எல்லாம் படிச்சுட்டு தான் வந்தேன், எல்லா விஷயமும் விளங்கிட்டேன். சரி சரி நான் வர போறேன் முழிக்கிட்டு.
சரி சரி சரி.
சரியா உங்களால என்ன நான் வேண்ட போறதுக்கே வராங்க. சரி போன தூக்குறியல் அடிக்க போறீங்களோட அவங்களுக்கு வேணாம் எனக்கு.
இல்லை நீங்கள் வலிக்கணும் இல்லை, ஆனாலும் தெரிஞ்சாலும் நாலு பேர்கிட்ட சொல்லத்தான் ஆகணும். அவங்களும் வந்து வாங்குவாங்கல்ல. இப்போ நாங்கள் முதலிடுற மாதிரி அவங்களும் முதலிடட்டும்.
நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்க, எங்களை எங்களை கொஞ்சம் பாலம்
உங்களுக்கு நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் காணும் மாட்டேன்னு.
உங்களோட காய்ச்சா மச்சா விசார் வேறு. முதல்ல அதுக்குரிய அலுவலை பார்த்துட்டு நாளை சந்திக்கிறேன்.
ரெண்டு தான் போட்டுங்க. அதுக்குள்ள கேள்விப்பட்டு வந்துட்டான்டாப்பா. நாங்கள் டக்குன்ட்டு அடித்து அட்வான்ஸாக கொடுத்துருவோம். இல்லாட்டி பொலியாரும் திடீர் அழிஞ்சதுக்கு பொலியாரம் செய்ய வந்த மாதிரி காணியாக இருந்தது. ஓன் கொண்டு தள்ளி அடி அடிப்பான் ஆக்களை கொண்டு இந்த ஆள் தான் வாங்க இல்லை ப்ரோபராக வா எங்களுடைய அடித்து அட்வான்ஸை சேர்த்தோட நேராக காய்ச்சி யாரோட கைது சேர்த்தோட நேராக காய்ச்சி அட்வான்ஸை கொடுக்க சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, கையில விரபடத்தோட நிக்கிறோம்டா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்த்தா இருக்கும், ஜேஎம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தாருடைய காணி சம்பந்தமான ஒரு வீடியோல தான் நாங்கள் இருக்கிறோம்.
தென்மராட்சியில் சாவகச்சேரி தனங்களப்பு பகுதியில் நிற்கிறேன்.
பகுதியில் மன்னார் ஏ தேர்ட்டி டூ ரோட்ல இருந்து சரியா ஐம்பது மீட்டர்ல காணி துவங்குது. அதோட சரியா உள்ளுக்கு வர்ற பாதை வந்து இருபத்தாறு அடி பாதை, இருபது அடி அப்ரூவலோட உங்களுக்கு எல்லாம் எல்லா அலுவலும் செஞ்சிட பிரதேச பதிவு பாதை. நாங்க நிக்கிற இடத்துல இந்த பாதை அப்படி நேரா போகுது, கடற்கரையை நோக்கி போகுது.
அப்படியே நேராக கடற்கரை
அப்படி வரைக்குள்ள ஓ ஏ தேர்ட்டி டூல இருந்து இறங்கிக்க இறங்கி ஐம்பது மீட்டர்ல முதலாவது பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று பரப்பு ஒன்று இருக்கு.
பீச் ஆயிட்டு.
சை அதுக்கு பக்கத்தால அந்த ஒரிஜினல் பாதை அப்படியே புதுசா பாதை இருக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இருக்கிற பாதை வந்து பன்னெண்டு பரப்புக்கு பின்னு கொண்டு போகுது. இந்த இந்த வந்து நடுவுல இருக்க இருபத்தாறு அடி பாதையோட அருகோட நாற்பத்தி மூணு பரப்பு ஒன்று இருக்குது. அதுக்கு நேரா இருபத்தெட்டு பரப்பு ஒன்று இருக்குது. அதுக்கு நேரா அப்படியே நாங்க வேற கடற்கரையை நோக்கி வரைக்குள்ள கடற்கரை இப்ப நாங்க நிக்கிறதுக்கு பின்பக்கம் வந்து சரியா பதினாலு பரப்பு கிடக்கு. அதுக்கு நேரா ஆறு பிறப்பும் எட்டு பிறப்புமா கிடக்குது. ஆனா இப்படி கிடக்க பெரிய பெரிய தொகையா கிடக்கேன்னு யோசிக்க தேவையில்லை. நீங்கள் கேட்கிற விதத்தில், அதாவது ரெண்டு பிறப்புல இருந்து கொடுத்து அதை வந்து பிரிச்சு உங்களுக்கு தர்றதுக்கு எந்த நேரமும்
ஏன்னு சொன்னால் நிறைய பேர் விரும்பினா இந்த இப்படியான இடத்துல சோலார் அடிக்கலாம், இல்லாட்டி வேறு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்களை செய்யலாம். அப்போ அதுக்காக நீங்கள் என்ன ரெண்டு பேரப்ப பிரித்தால் உங்களுக்கு அது காணாமல் இருக்கும். அப்போ அதுக்காக தான் மட்டும் நீங்கள் சொல்ல பார்ப்பீங்க ஒரு அடியா பத்து பேர் இதை பார்த்தீங்கன்னா பதினாலு பேரப்பண்டா சொல்லிங்க பார்த்துட்டா இந்த பதினாலு நான் வாங்கலாம், இல்லாட்டி இதில் அஞ்சஞ்சா பிரித்து தந்தாலும் ஓகே வாங்கலாம்.
ரெண்டு ரெண்டா கொடுத்தியா பிரிச்சு தருவினம்.
ஓ
எல்லாம் உங்களுக்கு சகல தேவைகளும் செஞ்சு டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து சகலத்தையும் வந்து ப்ராப்பரா தெரியணும். உங்களோட மேனேஜர் திருப்திக்கு போனோம்னா நீங்கள் என்னத்தையும் வந்து அவரோட பேசிக்கொள்ளலாம். அவன் கம்பெனி லோயர்ல இருந்து சகல பேரும் இருக்கணும். எதையுமே வந்து நீங்கள் உங்களோட திருப்தி கேட்ட மாதிரி நீங்கள் எந்த வளத்துக்கும் என்னவும் செய்யலாம். அவை வந்து உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் தர்றதுக்கு ரெடியா இருக்கலாம். அதே நேரத்துல இப்ப அந்த எங்க ஏ தேர்ட்டி டூ ரோட்ல இருந்து, அதாவது தனங்கிளப்பு தனங்கிளப்பு ஏ தேர்ட்டி டூ ரோட்ல இருந்து ஐம்பது மீட்டர்ல இருக்கிற அந்த காணி பரப்பு அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் தான் மட்டும்தான் சொல்லினோம்.
அஞ்சரை லட்சம் சின்ன காசு தான்.
அஞ்சரை லட்சம் அஞ்சரை லட்சம் தான் சொல்லினோம். இந்தியா இந்தியான் பெருமதியில அஞ்சரை லட்சம்ன்றது ஒரு ஒரு பெரிய காசு இல்லை. அப்ப நாங்கள்
சும்மா இது பெரிய ஆட்கள் கூட இல்லை, சாதாரணமா சிறிய சின்ன தொழில் செய்யற ஆட்கள் கூட ஒரு ரெண்டு பேரப்ப வாங்கி ஒரு முதலீடா இருக்கு.
முதலீடா இருக்கும். அது வந்து வண்டி போட்டு நாங்கள் பேசாம இருக்கலாம். அது காலப்போக்கில் வந்து சேர்ந்துரும். இப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு தேவையான தகவல் அத்தனையும் வந்து ஜேஎம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார் மேலும் தேவையான தகவல் எல்லாம் அவர் தெரிவினம்.
காலமே ஆறு மணில இருந்து பின்னேரம் ஆறு மணி வரைக்கும் நேரே நீங்க வந்து இந்த காணியை பார்த்து கொள்ளலாம். நீங்க யாருடைய வந்தோ இல்லாட்டி தரகர்களோட புரோக்கரோடய வந்து பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு காணி பிடிச்சிருந்தா இந்த எங்கட வீடியோல காணியை நீங்க முழுமையா பார்த்திருப்பீங்க. காணியை சுத்தி எங்க என்ன என்னெல்லாம் இருக்குன்றதை நீங்க முழுமையா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நேரே வரலாம். இல்லாட்டிக்கு அவர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இருக்கு, சொல்லுங்க அந்த நம்பர்.
தொலைபேசி இலக்கம் ரெண்டு இலக்கம் இருக்கு. அதுல ஒன்று சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது, சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தைந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற இலக்கமும் எந்த எந்த நேரமும் நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தி அவரோட நேரடியாக உங்களுக்கு தகவல் தேவையான தகவல் அத்தனையுமே வந்து நேரடியாக அவரோட காய்ச்சி பெற்றுக்கொள்ளலாம். மறுபடியும் திருப்பவும் நாங்கள் உங்களுக்கு வந்து எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை தாரம். சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தொன்று நாற்பத்தி ஏழு முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது என்ற இலக்கமும், சைபர் எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தைந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு என்ற இலக்கமும் வந்து அதை அவன் இலக்கங்கள் தொலைவு இலக்கங்களா இருக்கு.
நம்பர் கீழே போய் கொண்டிருக்கும், பார்த்துருப்பீங்க. இப்ப
எங்களை அதோட நாங்கள் நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்களோட வீடியோலையும் கீழே பார்க்கலாம். நீங்க நம்பரை வந்து பார்த்து கொள்ளலாம்.
நீங்க பார்த்த உடனேயே கால் பண்ணி கதைச்சு கொள்ளலாம். உடனே நீங்கள் என்னென்ன ஒரு போட்டித்தன்மை இருக்குது, நீங்கள் உடனே நீங்கள் கதைச்சு இந்த காணியில் பிடிச்ச காணியை நீங்கள் முற்பதிவு செய்து கொள்ளலாம்.
எந்த நேரமும் சிறந்த ஒரு முதலீடு செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஜெயம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தார் உங்களுக்கு தந்திருக்கணும். சிறப்பா முதலிட்டு சிறந்த வாழ்க்கையை வாழணும் என்று நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு இந்த வீடியோல இருந்து நாங்கள் இப்ப விடைபெறுறோம். மேலும் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நாங்கள் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய முகநூல் தளங்களையும் வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவான ஆதரவு எங்களை தந்தோன்னு இருக்கிறீங்க. தாங்கோ, இன்னும் தாங்கோன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம். அதுவரையும் உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்றோம். நன்றி, வணக்கம்.